அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். சீனாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய நிலநடுக்கம் சீனா முழுவதும் மிக பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றது. சீனாவில் பரவிய வைரஸ் வேகமாக இந்தியாவிலும் பரவும் நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இந்தியாவின் பல்வேறு மாநிலங்கள் அவசரமான அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். கவுதிப்படை ஒரே நேரத்தில் இஸ்ரேலின் பல இராணுவ இலக்குகளையும் அமெரிக்க போர்க்கப்பல்களையும் தாக்கியிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் உலகில் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான விடயங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் சீனாவின் திபெத் பகுதியில் உள்ள மலைத்தொடரில் இன்று காலை ஏற்பட்ட பாரிய நிலநடுக்கத்தில் குறைந்தபட்சம் ஐம்பத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டிருப்பதாக சீன அரசு ஊடகம் தெரிவித்திருக்கின்றது. திபெத்தில் உள்ள புனித நகரமான ஷிகாட்சேயில் உள்ளூர் நேரப்படி காலை ஒன்பது மணியளவில் இன்று நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கின்றது. ஏழு புள்ளி ஒன்று ரிக்டர் அளவில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் பத்து கிலோமீட்டர் சுமார் ஆறு மைல் ஆழத்தில் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க புவியியல் ஆய்வு தரவுகளின்படி பெரிய நிலநடுக்கத்திற்கு பிறகு சிறிய நிலநடுக்கங்களும் பல பகுதிகளில் ஏற்பட்டிருக்கின்றன. அண்டை நாடான நேபாளம், இந்தியாவின் பல்வேறுபட்ட மாநிலங்கள், பூட்டான் போன்ற பகுதிகளிலும் நிலநடுக்கம் உணரப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்தியாவின் பல்வேறுபட்ட மாநிலங்களில் இந்த நிலநடுக்கத்தின் அதிர்வுகள் உணரப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு புவியியல் பிழை கோட்டில் அமைந்துள்ள பகுதியில் பூகம்பங்கள் பொதுவானவை என கூறப்படுகின்றது. திபெத்தின் புனித நகரங்களில் ஒன்றான ஷிகாட்சேயில் புத்த மதத்தின் முக்கியமான துறவிகள் வாழக்கூடிய பல பகுதிகளும் சேதமடைந்திருக்கின்றன என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. குறிப்பாக நிலநடுக்கத்தின் காரணமாக கட்டிடங்கள் இடிந்து விழக்கூடிய காட்சிகளும் அங்கு மிகப்பெரிய அளவில் பாதைகள் பிளந்து போயிருக்கக்கூடிய காட்சிகளும் சமூக ஊடகங்களில் வெளியாக இருக்கின்றன. திபெத்தில் இதற்கு முன்னரும் கடந்த மாதங்களில் நிலநடுக்கம் உணரப்பட்டாலும் கூட உயிரிழப்புகள் பதிவு செய்யப்படவில்லை. ஆனால் இம்முறை இடம்பெற்ற இந்த நிலநடுக்கத்தில் ஐம்பத்தி மூன்று பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள் என்று ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி வெளியாக இருக்கின்றது. திபெத்தினுடைய முக்கிய பகுதிகளை நோக்கி மீட்பு படையினர் விரைந்திருப்பதாக சீன அரசு அறிவித்திருக்கின்றது. விரைவாக அந்த இடத்தில் மீட்பு பணிகளை மேற்கொள்வதற்குரிய நடவடிக்கைகளையும் சீன மீட்பு பணியகம் ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. சீனாவில் ஏற்பட்ட அதிர்ச்சியை அடுத்து இந்தியாவிலும் ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி தொடர்ச்சியாக அதிர்ச்சியாகத்தான் இருக்கின்றது. சீனாவில் அண்மைய சில நாட்களுக்கு முன்பதாக மனித மெட்டோ நியூ வைரஸ் ஹெச்எம்பிவி வைரஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு வைரஸ் தொற்று மிக வேகமாக பரவி வருவதாகவும் சீனா முழுவதும் பல்வேறுபட்ட நபர்கள் இந்த வைரஸ் ஹெச்எம்பிவி மனித மெட்டோ நீமோ வைரஸ் என்று சொல்லக்கூடிய இந்த வைரஸ் தொற்றினால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைகளில் சேர்க்கப்பட்டார்கள் என்ற செய்தி வெளியாக இருந்தது. ஆனால் சீனா இது ஒரு பெரிய ஆபத்தில்லை, தாங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கின்றோம் என்று கூறினார்கள். சீனா கொரோனா ஆரம்பத்திலும் இதையே தான் குறிப்பிட்டார்கள். அனைத்தும் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கின்றது, வுகான் ஒரு சில இடங்களில் தான் இந்த கொரோனா பரவி இருக்கின்றது என்று கூறினார்கள். ஆனால் பின்னர் உலகம் முழுவதையும் பேரழிவுக்கு கொரோனா உட்படுத்தி இருந்ததை நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த நிலையில் சீனாவில் ஆரம்பித்த இந்த ஹெச்எம்பிவி வைரஸ் தற்போது இந்தியாவிலும் பரவி இருக்கின்றமை பெரும் அதிர்ச்சி உலகம் முழுவதும் ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏனெனில் இந்தியர்கள் உலகம் முழுவதும் அதிகமாக பயணம் செய்யக்கூடியவர்கள். இதன் காரணமாக உலகின் அனைத்து நாடுகளிலும் பரவக்கூடிய ஒரு ஆபத்து ஏற்பட்டிருக்கின்றது. இதுவரை ஏழு பேர் வரை இந்த வைரஸ் தொற்றினால் இந்தியாவில் இனங்காணப்பட்டிருப்பதால் இந்தியாவின் பல நாடுகள், கர்நாடகா, மேற்கு வங்கம், மகாராஷ்டிரா பல மாநிலங்களில் மக்கள் முகக்கவசம் பொதுவெளியில் அணிய வேண்டும் எனவும் குறிப்பாக சமூக இடைவெளியை பொது இடங்களில் பின்பற்ற வேண்டும் என்ற ஒரு அறிவிப்பும் வெளியாக இருக்கின்றது. குறிப்பாக இந்தியாவின் கர்நாடகா மாநிலத்தில் மிகப்பெரிய அளவிலான எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றது. அனைத்து மக்களும் முகக்கவசம் அணியுமாறு விடுக்கப்பட்ட கோரிக்கை இந்தியா முழுவதும் மீண்டும் மிக பெரும் அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏனெனில் கொரோனாவின் உடைய பேரிடரால் இந்தியா மட்டுமல்ல உலகம் முழுவதும் இருக்கும் மக்கள் மிகப்பெரிய சிக்கல்களையும் உயிரிழப்புகளையும் சந்தித்திருந்தார்கள். இந்த நிலையில் இந்த வைரஸினுடைய தாக்கம் தற்போது இந்தியாவில் ஏழு நபர்களுக்கு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளமை உலகம் முழுவதும் மிக பெரும் சுகாதார நெருக்கடியை ஏற்படுத்துமா என்ற கேள்விகளை தற்போது எழுப்பியிருக்கின்றது. அடுத்து காசாவின் வடக்கு காசா பகுதியில் ஐடிஎஃப் இராணுவத்திற்கும் ஹமாஸ் போராளிகளுக்கும் இடையில் நடைபெற்ற சண்டையில் இரண்டு இஸ்ரேல் இராணுவத்தினர் கொல்லப்பட்டதாகவும் மூன்று பேர் படுகாயமடைந்திருப்பதாகவும் இஸ்ரேலிய இராணுவம் அறிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக காசாவில் ஹமாஸுக்கு எதிரான தரைவழி தாக்குதலில் தொடர்ச்சியாக இஸ்ரேல் இராணுவத்தினர் உயிரிழப்புகளை சந்தித்து வருவதாகவும் ரோந்து நடவடிக்கை மற்றும் தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபடும் இஸ்ரேல் துருப்புக்களை இலக்கு வைத்து ஹமாஸ் பல்வேறுபட்ட பகுதிகளிலிருந்தும் தாக்குதலை மேற்கொண்டு வருகின்றார்கள் என்ற செய்திகளும் முக்கியமாக வெளியாக இருக்கின்றன. அடுத்து ஹவுதி படைகள் அமெரிக்க மற்றும் இஸ்ரேலிய இலக்குகள் மீது ஒரே நாளில் பரவலாக பாரிய தாக்குதல்களை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அதாவது அமெரிக்க போர்க்கப்பலான யுஎஸ்எஸ் கேரி ட்ருமனை செங்கடலில் குறிவைத்து பாலிஸ்டிக் ஏவுகணைகள் ட்ரோன்களை கொண்டு ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. அதே போல இஸ்ரேலினுடைய டெல் அவிவ், அஷ்கலோன், ஜெருசலேம் போன்ற பல்வேறுபட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய இராணுவ தளங்களை நோக்கி கெபசோனிக் ஏவுகணைகள், ட்ரோன்களை கொண்டு தாக்குதல் நடத்தியிருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். தங்களுடைய தாக்குதல் எதிரிக்கு துல்லியமான சேதங்களை ஏற்படுத்தியிருக்கின்றது என கவுதி படையினுடைய செய்தி தொடர்பாளர் தெரிவித்திருக்கின்றார். காசாவில் இஸ்ரேல் நடத்தும் இனப்படுகொலைகளுக்கு பதிலடியாக, ஆக்கிரமிப்புக்கு பதிலடியாக இந்த தாக்குதலை தாம் நடத்தியிருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஒரே நேரத்தில் டெல் அவிவ், அஸ்கலோன் பிற பகுதிகளில் இருக்கக்கூடிய இராணுவ தளங்களை இலக்கு வைத்து கவுதிகள் தாக்குதல் நடத்தியமை இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. ஏனெனில் ஒரே நேரத்தில் செங்கடலில் அமெரிக்க போர்க்கப்பல் மீது தாக்குதல், மறுமுனையில் இஸ்ரேலின் முக்கிய நகரங்கள் மீது தாக்குதல் என கவுதிகள் ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றார்கள். அடுத்து கவுதிகளின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஏமன் பகுதிகளில் உளவு நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்த பிரிட்டிஷ் உளவு பணியை குறிவைத்து தாங்கள் ஒரு நடவடிக்கையை தொடங்கியதில் பிரிட்டிஷ் உளவாளிகள் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர்கள் கொண்டு வந்திருந்த உளவு சாதனங்கள், உளவு வலையமைப்பை தாங்கள் அகற்றி இருப்பதாக கவுதி படை தெரிவித்திருக்கின்றார்கள். பிரிட்டிஷ் உளவுத்துறையினர் பிடிபட்டதை அடுத்து அவர்கள் கவுதிகளின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஸ்பைவேர் மற்றும் கண்காணிப்பு சாதனங்கள் நிறுவும் பணியில் ஈடுபட்டவர்களும் கைது செய்யப்பட்டு அந்த கண்காணிப்பு சாதனங்களும் அகற்றப்பட்டிருக்கின்றன என்ற செய்தியை கவுதிகள் வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த எம் சிக்ஸ்டீன் உளவு நடவடிக்கைகளின் ஒருங்கிணைப்பு சவுதி அரேபியாவில் நடந்ததாகவும் கவுதிகளுக்கு எதிராக சவுதி அரேபியாவும் பிரிட்டிஷ் உளவாளிகளுக்கு உதவி செய்திருக்கின்றார்கள் என்ற குற்றச்சாட்டை கவுதிகள் நேரடியாக விடுத்திருக்கின்றார்கள். ஏற்கனவே கவுதி படைகளுக்கும் சவுதிக்கும் இடையில் ஒரு நீண்ட கால யுத்தம் நடைபெற்றது. கவுதிகளை எதிர்கொள்ள முடியாமல் சவுதி அரேபியா, அமெரிக்கா, பிரான்ஸ் போன்ற மேற்குலக நாடுகளின் உதவிகளையும் ஆயுதங்களையும் பெற்று கவுதிகள் மீது தாக்குதல் நடத்தியிருந்தார்கள். கவுதிகளுக்கு ஈரான் பாரிய அளவில் உதவியிருந்தார்கள். பின்னர் ஈரானுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் ஏற்பட்ட ராயதந்திர உறவின் காரணமாக கவுதிகளுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையில் கூட ஒரு கடுமையான பிணக்கு தீர்த்து வைக்கப்பட்டது என்று கூறலாம். பேச்சுவார்த்தைகள் கூட நடத்தப்பட்டது. இந்த நிலையில் மீண்டும் கவுதிகளை கோபப்படுத்தும் விதமாக பிரிட்டிஷ் உளவாளிகளுக்கு சவுதி அரேபியா உதவி செய்திருக்கின்றார்கள் என்று வெளியான தகவல் மிகப்பெரிய ஒரு விரிசலை கவுதிகளுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் ஏற்படுத்தி இருக்கின்றது. அடுத்து டொனால்ட் ட்ரம்ப் ஜனவரி இருபதாம் தேதி பதவியேற்பதற்கு முன்பாக ஈரானின் அணுசக்தி நிலையங்களை குண்டுவீசி தகர்க்குமாறு அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் இஸ்ரேலுக்கு அறிவுறுத்தல் விடுத்திருப்பதாக அக்சியோஸ் செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. கடந்த சில வாரங்களாக இஸ்ரேல் அரசின் மீது கவுதிகள் நடத்தும் தாக்குதலுக்கு பதிலடியாக ஈரானினுடைய அணுசக்தி நிலையங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்துவது குறித்து இஸ்ரேல் பரிசீலித்து வருவதாகவும், இதற்கு தன்னுடைய இறுதி காலத்தில், இறுதி ஆட்சியின் இறுதி கட்டத்தில் நெருங்கியிருக்கும் ஜோ பைடன் சம்மதம் வெளியிட்டிருக்கின்றார் என்ற கருத்துக்களும் வெளியாக இருக்கின்றது. நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போல தான் செல்லக்கூடிய இறுதி கணத்தில் கூட இந்த உலகத்திற்கு எவ்வளவு கெடுதலை செய்ய முடியுமோ, எவ்வளவு யுத்தத்தை மூட்டிவிட முடியுமோ அவ்வளவு விடயங்களையும் செய்துவிட்டுத்தான் இந்த ஜோ பைடன் செல்வார் என்பதைப் போல தன்னுடைய இறுதி கணங்களில் கூட இந்த உலகத்திற்கு ஒரு அழிவுகரமான செய்தியைத்தான் அவர் கூறியிருக்கின்றார். ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்துமாறு அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் ஈரான் நேற்றைய தினமே ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். எங்களுடைய முக்கிய இலக்குகள் மீதும் மூலோபாய நிலைகள் மீதும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினால் மிகப்பெரிய அளவிலான பதிலடியை ஈரான் இஸ்ரேலுக்கு கொடுக்கும் என்பதை தெரிவித்திருந்தார்கள். அது மட்டுமல்ல, ஈரான் இராணுவம் கெர்மான்ஷா மாகாணம் உட்பட பல பகுதிகளில் இராணுவ பயிற்சிகளை, அதாவது முப்படை பயிற்சிகளை, காலாட்படை, கடற்படை, விமானப்படை பயிற்சிகளையும் ஆரம்பித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்புக்கு முன்பாக ஈரானின் அணு நிலைகள் மீது தாக்குதலை இஸ்ரேல் நடத்துமா என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. அவ்வாறு தாக்குதல் நடத்தினால் ஈரானினுடைய பதிலடியும் மிக கடுமையாக இருக்கும் என்ற அறிவிப்பை அவர்கள் வெளியிட்டிருக்கும் சூழ்நிலையில் பிரான்ஸ் மற்றும் மேற்கத்திய ஊடகங்கள் இன்று ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஈரானின் தெற்கு பகுதியில் நேற்றைய தினம் ஐந்து புள்ளி ஐந்து ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டதாகவும் ஈரான் இஸ்லாமிய குடியரசு ரகசியமாக அணுகுண்டை பரிசோதனை செய்திருக்கலாம் என்ற ஊகத்தை இது தூண்டியிருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றது. ஈரானின் ஒரே இயங்கும் அணுமின் நிலையத்தின் தாயகமான புஷேரிலிருந்து இருநூறு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள பிரீஷாபாத்தில் நிலநடுக்கத்தின் மையம் இருந்ததாக புவியியல் நிலநடுக்க ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். ரிக்டர் அளவுகோலில் நான்கு புள்ளி எட்டு அல்லது நான்கு புள்ளி ஒன்பது அளவிலும் பத்து கிலோமீட்டர் ஆழத்திலும் சிறிய அளவில் இரண்டு நிலநடுக்கங்கள் பதிவாக இருக்கின்றன. இந்த நிலநடுக்கங்கள் ஒருவேளை ஈரான் அணுவாயுத பரிசோதனை செய்திருப்பதனால் ஏற்பட்ட நிலநடுக்கமா என்ற கேள்விகளும் பாரிய அளவில் எழுந்திருக்கின்றன. ஒருவேளை ஈரான் அணுவாயுத சோதனை நடத்தியமையினால் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கலாம் என்பது பலருடைய கருத்தாக இருக்கின்றது. இருந்த போதிலும் இந்த விடயத்தை இதுவரை உறுதியாக கூற முடியவில்லை என்பதுதான் முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அடுத்து ரஷ்ய படைகள் குரோக்ஸில் ஒரு மிக கடுமையான போர்க்களத்தை உக்ரைன் படைகளுடன் நடத்தியிருக்கின்றார்கள். அங்கு நடந்த மிக கடுமையான மோதலில் பத்து உக்ரைனிய டேங்கிகள் மற்றும் பல கவச வாகனங்களை தாம் அளித்ததாகவும், அதே நேரத்தில் தங்களுடைய பிரதேசங்களுக்குள் ஊடுருவ முயன்ற உக்ரைனிய படைகளை அடித்து விரட்டியதாகவும் ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்திருப்பதுடன், நேற்றைய மோதலில் ஒரே நாளில், அதாவது கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் நானூற்றி எண்பத்தி ஐந்து உக்ரைன் இராணுவத்தினர், ஏழு நேட்டோ வழங்கிய முக்கியமான கவச வாகனங்கள் முற்றாக அழிக்கப்பட்டிருப்பதாக ரஷ்ய படை தெரிவித்திருக்கிறது. ஒரே நாளில் நானூற்றி எண்பத்தி ஐந்து இராணுவத்தினர் கொல்லப்படுவது என்பது சாதாரண விடயமில்லை. ஒரு மிகப்பெரிய இழப்பை அங்கு உக்ரைனிய படைகளுக்கு தாம் ஏற்படுத்தி இருக்கின்றோம் என்பதை ரஷ்யா குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதே போல ஐரோப்பாவின் மிகப்பெரிய ஷபோரிஷியா அணுமின் நிலையத்தின் மீது மிகப்பெரிய அளவிலான ட்ரோன் தாக்குதல் நடத்துவதற்கு உக்ரைன் முயன்ற போது அதிநவீனமான ட்ரோன்களை பயன்படுத்தி சபோரிஷியா அணுமின் நிலையத்தை உக்ரைன் தாக்கிய போதும் கூட அந்த ட்ரோன்கள் அனைத்தையும் தாங்கள் வான் பாதுகாப்பு சாதனங்களூடாக சுட்டு வீழ்த்தி இருக்கின்றோம் என்ற அறிவிப்பை ஏ ரஷ்யா விடுத்திருக்கின்றார்கள். ஒருவேளை சபோரிசியா அணுமின் நிலையத்தின் மீது ஏதாவது ட்ரோன்கள் விழுந்து வெடித்திருந்தால் அது மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்தி இருக்கலாம். உக்ரைன் வேண்டுமென்றே இந்த மோதலை விரிவுபடுத்துவதற்கான நடவடிக்கைகளுக்காக சபோரிசியா அணுமின் நிலையத்தை தாக்குவதற்கு முயன்றிருக்கின்றார்கள் என்ற குற்றச்சாட்டையும் ரஷ்ய இராணுவம் இங்கே வைத்திருக்கின்றார்கள். அடுத்து இந்தோனேசியா இன்றைய தினத்தில் அதிகாரபூர்வமாக பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இணைந்திருக்கின்றார்கள். பிரிக்ஸ் கூட்டமைப்பின் முழுமையான ஒரு உறுப்பினர் அந்தஸ்துள்ள நாடாக இந்தோனேசியா பிரிக்ஸில் இணைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. உலகின் மிகப்பெரிய இஸ்லாமிய நாடான இந்தோனேசியா பிரிக்ஸ் அமைப்பில் இணைந்து கொண்டு பிரிக்ஸ் அமைப்பினுடைய உறுப்புரிமை நாடாக தன்னை அதிகாரபூர்வமாக அறிவித்துக் கொண்டுள்ளார்கள். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கு நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.